Praise the Lord. Hallelujah. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பதாக செல்வார். அதிலிருந்து அந்த இதில் வந்து உங்களுக்கு போன வருஷம் வரையிலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த முப்பது வருட வாக்குத்தத்தமும் தேவன் கிருபையாய் நம்மை நடத்தியிருக்கிறார். இது முப்பத்தி ஓராவது வருடத்தில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், என்ன ஒரு வாக்குத்தத்தமும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருந்தபோது, இதை தானே நீ ஆயிரம் முறைக்கு மேலே இந்த வசனத்தை படிச்சிருக்கிற என்று ஒரு உணர்வு ஆண்டவர் கொடுத்தார். அந்த ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம், ஏறக்குறைய நான் அதை ஆயிரம் முறைக்கு மேலே அந்த அதிகாரத்தை மாத்திரம் நான் வாசிச்சிருக்கிறேன். இன்னும் இன்னைக்கு கூட அந்த அதிகாரத்தை நான் வாசித்தேன். டெய்லி அதை நான் வாசிக்கிறேன். அது ஒரு அந்த அதிகாரத்தை தொடர்ந்து வாசிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்த பிறகு டெய்லி அதை நான் வாசிக்கிறேன். அப்போ தான் அந்த வார்த்தை நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்.
இறங்குவேன்.
அதில் அதை முன்னால் அந்த வார்த்தையை நீங்கள் பாருங்களேன். ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டு,
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால்
அற்ப காலம் உண்ட கோபத்தினால்
என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன்.
என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன்.
முகத்தை மறைத்தேன்.
அவரு மறைச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. பேசலாம், நம்ம வேற ஏதாவது பண்ண முடியுமா? இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு நான் என்ன பண்ணினேன்? மறைத்தேன். உங்க ஒவ்வொருவருக்கும் கூட அவர் என்ன பண்ணிருக்கலாம், சில காலம் சில காலம் நீ சூரியனை காணாதிருப்பாய். இப்ப சில காலம் வந்து என்ன பண்ணிருக்கிறார், என் முகத்தை உமக்கு மறைத்தேன். எதனால மறைத்தாரா? கோபம். இப்ப நம்ம சொல்றோம் அவர் இரக்கம் உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர். ஆனா அவர் பயங்கர கோபக்காரர் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. கோபம்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அவ்வளோ கோபம் உள்ளவர். சங்கீதம் ரெண்டு பன்னெண்டுல அவருடைய கோபம் பற்றி எரிகிறது. அக்கினியை நான் போட வந்தேன், அது இப்பொழுது என்ன பண்ணுகிறது? பற்றி. அவர் கோபம் உள்ளவர். வேதம் கூறுகிறது அவருடைய கோபம் கோபம் ஒரு நிமிஷம்.
வேதத்தை நீங்க நீங்க நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தால் தெளிவாக சொல்லுகிறது, ஆயிரம் வருடங்கள் அவருடைய பார்வையில ஒரு நாள். எத்தனை வருஷம்? இந்த உலகத்துல யாராவது ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருக்கானா? அதிகமா வாழ்ந்தவன் மெத்துச்சலா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷம். அப்ப அந்த மெத்துச்சலா கூட ஆண்டவருடைய பார்வையில ஒரு நாள் கூட வாழல. Praise the Lord. அதுவும் நேத்து கழிந்த நாள் போல இருக்குமா. ஆயிரம் வருடங்கள் சேர்ந்ததான் ஆண்டவருக்கு ஒரு நாள். அப்ப இந்த உலகத்துல அதிகமாய் வாழ்ந்த மெத்துச்சல்லா கூட ஆண்டவருடைய பார்வையில ஒரு நாள் வாழவில்லை. ஆனா உங்களுக்கும் தேவன் இரக்கம் பாராட்டி என்ன பண்றாரு? நித்திய நித்திய காலமாய் என்னோடு வாழ்வாய் சொல்றாரு. அம்மே, அங்க போகணுமா இருந்தால் அந்த நித்திய கிருபையோடு தேவன் நமக்கு இறங்க வேண்டும். அந்த வார்த்தை என்ன சொல்லுது?
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால்
என்ன காலம்? அற்ப காலம்னா என்னது? ஆ, அற்ப காலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை ஈமை.
இமைப்பொழுது உனக்கு மறை
ஈமைனா என்னது? இமை வசனம் சொல்லுது, கண்மணியை போல் உன்னை. அப்ப அவர் சொல்றாரு, இமை பொழுது உன்னை நான் என்ன பண்ணேன்?
உன் முகத்தை மறை.
இது யார் யாருக்கு சொன்னது? பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுக்கு சொன்னது. எப்படின்னா, சிலுவையில எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொண்ட பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை அப்படி என்று அந்த ஒரு செகண்ட்ல இமை பொழுது உன்னை நான் கைவிட்டேன். ஏன்னா பாவங்களை பாராத சுத்த கண்ணர் அவர். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை நான் என்ன பண்ணுவேன்? அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உமக்கு நான் மறைத்தேன்.
ஆனாலும்
ஆனாலும் Praise the Lord. இந்த ஆனாலும் வந்துருச்சுனாவே அங்க உயிர், உயிர் வருது. ஆமென். நீ சாகணும்டா, ஆனாலும் உன் மேல கிருபை செய்கிறேன். ஆமென். நம்மளுக்கெல்லாம் இந்த ஆனாலும் போட்டதுனால இந்த நாள் வரல நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எப்பயோ செத்து போயிருக்கணும். ஆனாலும் தேவ கிருபை நம்மளை என்ன பண்ணுது? தாங்குகிறது. அந்த ஆனாலும் இந்த மரம் பலன் கொடுக்கல, வெட்டி அக்கில போட்டுரு. அவன் என்ன சொல்றான்?
எம்மானே அது கொடுக்காட்டி பரவாயில்ல,
இந்த ஒரு வருடம் இந்த ஒரு வருடம் வெறும் தனி.
விட்டு பார்ப்போமே. பேசலாம், கொடுத்தா பார்ப்போம், இல்லாட்டி வெட்டி போடுவோமே, இதெல்லாம் நமக்கு என்ன நட்டம் வருது?
ஆமென்.
ஆனா ஆனாலும் கிருபையாய் அற்ப காலம் உண்ட கோபம், கொஞ்ச காலம் உண்ட கோபத்தினால என் முகத்தை இ-, இமைப்பொழுது உனக்கு என்ன பண்ணினேன்?
மறைத்து
மறைத்தேன். ஆனாலும்
நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன்
நித்திய கிருபை
நித்திய கிருபை, நித்திய உடன்படிக்கை, நித்திய கிருபை நிறைய இருக்குது.
என்று
நித்தியத்தை குறித்ததான காரியங்கள் இங்கே நித்திய கிருபை வேதம் சொல்லுகிறது. அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. எப்படி இருக்குதா?
புதியவைகளாய் இருக்கும்.
எப்படி இருக்குதா?
புதியவைகளாய்.
புதிதாக இருக்கிறது. அப்ப நாமும் புதிதாய் பிறந்தவர்களைப் போலதான் காணப்பட வேண்டும்.
ஆமென்.
புதிதாய் பிறந்ததான பிள்ளைகளுக்கு கள்ளம் கபடம் இருக்காது. அவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும். நாமும் இந்த ஆண்டிலே ஒரு புதிய வருடத்திலே ஒரு நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை நமக்கு வேண்டும். வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் சொல்றாங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் சரியா வந்திருக்கிறதுங்க நாங்க மட்டும்தான் வந்திருப்போம். யார் யாரு நீங்க வந்திருக்கீங்க? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களே,
அது போன வருஷம்.
இந்த வருஷம் போகல. அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு வாரம் வந்திருக்கிறாங்க. தேவன் இரக்கம் செய்கிறார். எனவே என்னுடைய முகத்தை உனக்கு என்ன பண்ணினேன், மறைத்தேன். ஆனாலும் நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று
நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்.
கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
கர்த்தராகிய உன் மீட்பர்.
சொல்லுகிறார்.
அந்த மீட்பர்ன்றதுக்கு நிறைய இருக்குது. யோபு சொல்லும் பொழுது என் மீட்பர், Praise the Lord.
உயிரோடு இருக்கிறார். ஆமென்.
எல்லாம் நம்ம வர காலத்துல பார்க்கலாம். என் மீட்பர் அப்ப உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடு இருக்கிறார்.
பரிசுத்தமான மீட்பர். மீட்பு என்பது ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை கொடுக்கும்படிதான் கர்த்தராகிய இயேசு வந்தார். பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார்.
வந்தார்.
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்தார். அப்ப நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று கர்த்தராகிய
உன் மீட்பர்
மீட்பர்
உன்
சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
மீட்பர். ஆமென்.
ஆமென்.
உங்களை இந்த வருஷம் மீட்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஏன்னா மீட்கும் பொருளாகத்தான் அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். யாரு? ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே பலியாக, நம்மை மீட்கும் பொருளாக தான் அவர் தன்னை தானே ஒப்பு கொடுத்தார். காரி துப்ப, ஈட்டியில் குத்தப்பட, முள்முடி சூட்டப்பட, மரணத்தை ருசி பார்க்க ஒப்பு கொடுத்தார். ஆனால் எப்படி மரித்தாரோ மரணம் அவரை ஆளுகை செய்யவில்லை. அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார். Praise the Lord. வெளிப்படுத்தல் ஒண்ணு பதினெட்டு பத்தொன்பது தான் சொல்லுகிறது, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். அந்த உயிரோடு கூட இருக்கிற தேவன் இந்த ஆண்டு முழுவதும் நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்குவார். கிருபை, இரக்கம், தயவு. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது, ஆபிரகாமுக்கு கிருபை கிடைத்தது, லோத்துவுக்கு கிருபை கிடைத்தது, எலியேசருக்கு கிருபை கிடைத்தது, மோசேக்கு கிருபை கிடைத்தது, கிதியோனுக்கு கிருபை கிடைத்தது, மரியாளுக்கு கிருபை கிடைத்தது. கிருபை பெற்றவளே நீங்களும் வாழ்க வாழ்க வாழ்க. இந்த வருடம் முழுவதும் வாழ வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். அவர் சொன்னா செய்வார். மனமாற மனிதன் அல்ல, பொய் உர மனுஷனும் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக. எனவே இந்த வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணுவோம்மா. கிருபையால் நிலை நிற்கிறோ, உந்தன் கிருபையால் நிலை நிற்கிறோ. கிருப கிருப. எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கிருப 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 நிலை நிற்கிறோ, உந்தன் கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கிறோ. நீதிமான் ஆக்கினது உந்தன் கிருபை, உங்க கிருபை, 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 கிருபை. அற்ப காலம் உண்ட கோபத்தினால் இம்மை பொழுது என் முகத்தை மறைத்தேன். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். அவர்தான் நம்மை மீட்கணும், அவர்தான் நமக்கு இரங்கணும். ஏன்னா அவர் அருமையான மகனாய் மகளாய் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டிலே தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல, ஐயா நீர் எங்களுக்கு இரங்கும், கிருபையா இரங்கும், எங்களுக்கு அடைக்கப்பட்ட வழிகளெல்லாம் திறந்தருளும் என்று கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நித்திய கிருபையோடு இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து ஒருத்தர் ஜெபிப்போம்.